உங்கள் உறவினர் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கிறார் என்று பொருள். நீங்கள் ஒரு தொழில் செய்ய போகிறீங்க, ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு சிட்டுக்குருவி வந்து சந்தோஷமாக கலகலன்னு அது ஓசையை எழுப்புச்சு அப்படின்னா அந்த தொழில் மென்மேலும் வளர்ச்சி அடைப் போகிறது என்பது பொருள். மேலும் சிட்டுக்குருவி வீட்டுக்கு வருவது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லலாம். சிட்டுக்குருவியின் சத்தம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையாக இனிமையாக இருக்கும். ஒரு பாடல் பாடுவது போல் இருக்கும். அந்த மங்களகரமான ஓசை வீட்டில் ஒலிப்பது எதிர்மறையான ஆற்றலை, எதிர்மறையான விஷயங்களை விரட்டி அடிச்சிடும். நேர்மறையான ஆற்றலை, நேர்மறையான விஷயங்களை கொண்டு வரும். வீட்டில் பறவைகளை வளர்ப்பாங்க. பெரும்பாலும் பறவைகளை வளர்ப்பது நல்லதுதான், இருந்தாலும் அதை அடைத்து வைத்து வளர்ப்பது தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. தானாக வீட்டுக்கு பறவைகள் வந்து நம்ம கொடுக்கின்ற உணவையும் தானியங்களையும் தண்ணீரும் அருந்துவிட்டு சென்று மீண்டும் வருகிறது என்றால் அந்த வீடு தெய்வீக அம்சம் பொருந்திய ஒரு வீடாக கருதப்படுது. உங்கள் வீட்டில் மரம் வளருங்க, அதுவும் தங்க அரளின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் கலர் பூ உள்ள மரங்களை வளருங்க, செவ்வரளி வளருங்க, தேன் தரக்கூடிய பூக்களை கொண்ட மரங்களை நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா தேனை சாப்பிடும் குருவிகளும் வீட்டுக்கு